அம்மா, நாளைக்கு அஸ்வின் அவங்க அம்மா எல்லாரும் பூ வைக்க வருவாங்கம்மா. நான் பார்லருக்கு போகணும். காசு இருந்தா குடுமா. அப்படியா கண்ணு? இரு, அம்மா 5000 ரூபாய் பணம் வச்சிருக்கேன். அதுவும் பத்தலைன்னா அண்ணிட்டிருந்து எடுத்துக்க, சரியா? சரிம்மா, நான் போயிட்டு வரேன். அக்கா, எனக்கு என்னென்ன மேக்கப் நல்லா இருக்குமோ எல்லாம் எனக்கு போட்டு விடுங்க. ஃபேஷியல் எல்லாமே பண்ணி விடுங்க. எவ்வளோ பணம் ஆனாலும் பரவாயில்ல. என்ன மேடம், இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க? ஏதாவது விசேஷமா? அதிசயமா எல்லாமே பண்ணுன்னு சொல்கிறீங்க, என்ன மேடம்? எனக்கு கல்யாணம், அதுவும் பெரிய பணக்கார பையனோட கல்யாணம். அதான் நான் இவ்வளோ சந்தோஷமா இருக்கேன். அந்த பையன் முன்னாடி நிற்கும் போது நான் ரொம்ப அழகாக தெரியணும்ல, அதுக்காக தான் இங்கே மேக்கப் போட வந்தேன். நீங்கள் ஒவ்வொன்றையும் எனக்கு பார்த்து பார்த்து பண்ணி விடுங்க. எவ்வளோ பணம் ஆனாலும் பரவாயில்ல, சரியா? நான் மேரேஜுக்கு, ரிசப்ஷனுக்கு எல்லாத்துக்கும் நான் இங்கே தான் வரப்போகிறேன். அதனால எல்லாமே பார்த்து பண்ணி விடுங்க. ஓகே மேடம், நேராக உட்காருங்க. தலையை சாய்ச்சி உட்காருங்க. இந்த ஃபேஷியல் உங்களுக்கு பண்ணிக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும் மேடம். இதுவே பண்ணி விட்டுறேன் மேடம். இப்போ போய் கண்ணாடி பாருங்க மேடம், ரொம்ப அழகாக இருக்கீங்க. இந்த கெட்டப்பில் அந்த பையன் முன்னாடி போய் நின்னீங்கன்னா உங்களை அவ்வளோ பிடிக்கும். ஆமாக்கா, பார்க்க எனக்கே அழகா இருக்கு. ரொம்ப தேங்க்ஸ்க்கா. நான் அடுத்தடுத்து இங்கே தான் வருவேன், சரியா? எவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லுங்கள். எல்லாத்துட்டையும் 5000 வாங்குவேன் மேம். நீங்கள் இப்போ தானே வந்திருக்கீங்க, உங்களுக்கு 3000 மட்டும் பே பண்ணுங்க, சரியா? சரிங்கக்கா, நான் பே பண்ணிடுறேன்.
பிரியா, எங்க போயிட்டு வர்ற? யார்கிட்டயுமே சொல்லாம நீ பேசாம போற வர, என்னதான் பிரியா நினைச்சிட்டு இருக்க?
அண்ணே, நான் ஃபேஷியல் பண்ணிட்டு வந்தேனே. இப்போ தான் 5000 ரூபாய்க்கு நான் பண்ணிட்டு வந்தேன். சூப்பராக இருக்குல்ல முகம்?
பிரியா, ஏன் பிரியா இப்படி பண்ற? இப்படி வெட்டியா போய் பார்லர்ல 5000 ரூபாய் செலவு பண்ணிட்டு வர. அடுத்தடுத்து உன் கல்யாணம், ரிசப்ஷன் நிறைய இருக்குல்ல, அதுக்கெல்லாம் செலவழிக்க வேணாமா பிரியா? இப்படி போய் காசை கரியாக்கிட்டு வர.
அண்ணே, இந்த ஒரு டைம்ண்ணே, எனக்கு ஆசையாக இருந்துச்சு அதான் பண்ணேன். கோச்சிக்காதண்ணே, ப்ளீஸ்ண்ணே, இந்த ஒரு டைம் மட்டும்ண்ணே.